ராசி மண்டல அமைப்பின்படி சரம், ஸ்திரம், உபயம் என்ற மூன்று நிலைகளில் பன்னெண்டு ராசியை பிரித்த நிலையில் உங்களுடைய ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவப்படி மூணு, ஆறு, ஒம்பது, பத்து, பதினொன்று என்பது உபஜயஸ்தானங்கள். ஒருவருக்கு யோகமற்ற திசைகள் நடக்கும்போது கூட இந்த உபஜயஸ்தானம் என்ற துணை வெற்றிக்கு அமையக்கூடிய இடங்களில் யோகமற்றவர்கள் இருந்து திசை நடத்தினாலும் அவருக்கு அவருடைய உயரத்தக்க செல்வ புகழை தரும். ஆகவே இந்த சரம், ஸ்திரம், உபய அமைப்புகளில் முதலில் சரராசியில் இந்த காலபுருஷ அமைப்பின்படி நீங்கள் உதாரணமாக மேச லக்னமாக இருந்தால் மூணு, ஆறு, ஒன்பதுக்குரிய குருவும் புதனும் பன்னெண்டுல குரு இருந்தாலும் அவர் ஆறாம் வீட்டை பார்ப்பார் என்ற அடிப்படையில் இந்த மூன்று நிலைகளில் இருந்து அவருடைய தசாபுத்திகள் வரும்போது உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு சதவீதமான செல்வ புகழை தருவார். இதை பத்து பதினொன்று சனி என்ற விடும்பால் அதை தவிர்த்து விடுவோம். ஆக மூணு, ஆறு, ஒன்பதுக்குரிய இடத்துல குரு புதன் நின்று தசாபத்தி வருங்காலங்களில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு எழுபது டு எழுபத்தஞ்சு விதமான பணவரவை உங்களுக்கு கொடுக்கும்.